அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். மேக்ஸில் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பார்ட் பார்த்துருக்கோம், சரிங்களா? எல்சிஎம், ஹெச்சிஎஃப், சிம்பிளிஃபிகேஷன்ஸ், சரிங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான பார்ட்டு பர்சன்டேஜ், சரிங்களா? நீங்கள் டைம் அண்ட் ஒர்க்கு அந்த மாதிரி எந்த பார்ட் போனீங்க அப்படின்னாலும் பர்சன்டேஜ் உங்களுக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். நம்ம இப்போ டென்த்தில் ஒரு மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு செவன்ட்டி ஃபைவ், சரிங்களா? தமிழ் ஒரு செவன்ட்டி ஃபைவ் வாங்குகிறோம், இங்கிலீஷில் ஒரு எயிட்டி ஃபைவ், சரிங்களா? அதே மாதிரி மேக்ஸில் ஒரு ஹண்ட்ரட், சரிங்களா? சயின்ஸில் ஒரு ஹண்ட்ரட், சரிங்களா? சோசியல் சயின்ஸில் ஒரு நைன்டி ஃபைவ் இப்படி வாங்கியிருக்கோம். வாங்கினதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பர்சன்டேஜ் கேட்குறாங்க, சரிங்களா? நீங்கள் த எவ்வளவு, சரிங்களா? டென்த்தில் என்ன மார்க்கு அப்படின்னு கேட்டோம்னா என்ன வரும்? இங்கே ஃபைவ் ஃபிஃப்டீன் ஃபைவ், சரிங்களா? Remaining one eight eight sixteen sixteen nine என்ன ஆகும்? சிக்ஸ்டீன் நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவா? Sixty nine twenty five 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 remaining two. அப்போ என்ன ஆகும்? Two three four four fifty five marks வாங்கியிருக்கோம், சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்கோம். இதுக்கு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம்? நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிவைடட் பை மொத்தம் எத்தனை மார்க்? ஐநூறு தானே. இப்போ நானூற்றி ஐம்பத்தஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட், இதுதான் முக்கியம், சரிங்களா? பர்சன்டேஜ் கேட்டாங்க அப்படின்னாலும் என்ன பண்ணணும்? இன்ட்டு ஹண்ட்ரட் போடணும். எந்த ஒரு நம்பர் கேட்டாலும் அதுக்கு பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா என்ன ஒன்று போடணும் அப்படிங்கிறது இப்போ நமக்கு சிம்பிளாக தெரிஞ்சிடும். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, சரிங்களா? ஒன் ஃபைவ். அப்போ இங்கே என்ன ஆகும்? Nine five sir forty five, சரிங்களா? அப்போ நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளவு? நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடலாம், சரிங்களா? இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா இங்கே ஹண்ட்ரட் வரணும். எந்த ஒரு பர்சன்டேஜ் கேட்டாங்க, இப்போ எந்த ஒரு நம்பருக்கு பர்சன்டேஜ் கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு என்ன போடணும்? இன்ட்டு ஹண்ட்ரட் போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது இல்லாம சிலதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பர்சன்டேஜ்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ டூ ஹண்ட்ரட் அண்ட் ரெண்டாயிரத்தி நானூறு இருக்கு, சரிங்களா? டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இதுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பர்சன்டேஜ் ஆஃப் டூ ஹண்ட்ரட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? Fifty percentage of two hundred. அப்போ என்ன பண்ணுவோம்? இதுக்கு எப்படி பர்சன்டேஜ் போடுவோம்? ரெண்டாயிரத்தி நானூறு ஆஃப்னா இன்ட்டு தானே, இப்போ ஃபிஃப்டி டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு போடுவோம், சரிங்களா? இப்போ இங்கே ஒரு ஜீரோக்கு இங்கே என்ன பண்ணலாம்? இப்போ இது போட்டுக்கலாம். ஒரு ஃபிஃப்டி, இங்கே டூ ஃபிஃப்டி, ஒன்று இங்கே போடுறோம். ஒரு ரெண்டு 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 நாலு, ஆயிரத்தி இரநூறு தான் வந்து என்னது ரெண்டாயிரத்தி நாலுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இது நம்ம மென்டலாகவே போட்டுடலாம், சரிங்களா? நம்ம பேசிக்காகவே போட்டுடலாம். ரெண்டாயிரத்தி நானூறுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்ன? இதுல பாதி. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்ன?
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ங்கிறது என்ன? இதுல பாதி தானே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ என்ன? சிக்ஸ் ஹண்ட்ரட். சரிங்களா? இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னா அதில் பாதி, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல பாதி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டென் பர்சன்டேஜ் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. டூ ஹண்ட்ரட் இப்போ பேசிக் மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? பேசிக் மட்டும் பார்த்துட்டு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க. பேசிக் பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்து சம் போடும்போது நமக்கு ஈஸியா இருக்கும். டென் பர்சன்டேஜ் அப்படின்னா கொடுத்துருக்கிற நம்பர்ல ஒரு டெசிமல் தாண்டி புள்ளி வச்சிருங்க. சரிங்களா? ஒரு நம்பரை தாண்டி புள்ளி வச்சிருங்க. அப்போ டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்னது? இருநூத்தி நாற்பது. ஓகேங்களா? ஒன் பர்சன்டேஜ் ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு நம்பர் தாண்டி புள்ளி வச்சிருங்க. ரெண்டு நம்பர் தாண்டி புள்ளி வச்சிங்க அப்படின்னா என்ன வரும்? இருபத்தி நாலு. புரியுதுங்களா? ரெண்டு நம்பர் தாண்டி புள்ளி வச்சீங்கன்னா இருபத்தி நாலு. அஞ்சு பர்சன்டேஜ் ஈஸியா போட்டுடலாம். அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா இப்போ ஒன் பர்சன்டேஜ் நமக்கு டுவெண்ட்டி ஃபோர். அஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது அந்த ஒன் கூட இன்ட்டு பண்ணும்போது அஞ்சு பர்சன்டேஜா? அப்ப one into five twenty four into five. அப்ப என்ன ஆகும்? ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, பன்னெண்டு, நூத்தி இருபது. இப்படியும் போடலாம். அதே பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் டூ ஃபார்ட்டி. அப்ப ஃபைவ் பர்சன்டேஜ்ங்கிறது எவ்வளவு? இதுல பாதி தானே, ஒன் டுவெண்ட்டி. ஒன் டுவெண்ட்டி. புரியுதுங்களா? இப்ப டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி, அதாவது டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கேன். டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல சும்மா எக்ஸாம்பிளுக்காக எடுத்திருக்கேன்ப்பா. டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்ன? இதுல பாதி. நம்ம பிரீஃபா போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி போடணும். சரிங்களா? Two thousand four hundred into fifty percentage அப்படின்னா பர்சன்டேஜ் வரும்பொழுது ஃபிஃப்டி டிவைட் பை ஹண்ட்ரட் போடணும். அப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. இதே நாம அப்படியே மைண்ட்லயே போடணும் அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பாதி. அவ பாதிங்கும் போது என்னது? தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்துடும். அதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்ன? Six hundred. Ten பர்சன்டேஜ்னு என்ன சொன்னேன்? கொடுத்துருக்கிற நம்பர்ல ஒரு டெசிமல் தாண்டி புள்ளி வச்சிடணும். சரிங்களா? ஒரு நம்பர் தாண்டி புள்ளி வச்சிடணும். ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டு நம்பர் தாண்டி புள்ளி வச்சிடணும், டுவெண்ட்டி ஃபோர். அதே ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா இந்த டென்ல பாதி தான் ஃபைவ் பர்சன்டேஜ். இல்லை அப்படின்னா நீங்க இதை போட்டு பார்த்தீங்கன்னா வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, டென் பர்சன்டேஜ் டூ டூ ஃபார்ட்டின்னு சொல்லியிருக்கோம். அப்ப ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம், சரிங்களா? ரெண்டாயிரத்தி நானூறுல டென் பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுல டென் பர்சன்டேஜ் அப்படின்னு என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி நானூறு into ten divide by hundred. சரிங்களா? அப்போ ஒன் டென், இங்கே டென் டென் ஒன் ஒன் எவ்வளோ வருது? Two forty.
டூ ஃபார்ட்டியா? ஒன் பர்சன்டேஜுக்கு போட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி நானூறு into one percentage, one பர்சன்டேஜும் போது ஒன் பை ஹண்ட்ரட், ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. அப்போ one into twenty four twenty four போட்டுடலாமா? அப்போ one into twenty four twenty four one percentage. Five percentage போட்டிங்கனாலும் அதுதான் வரும். சரிங்களா? இப்படி நீங்கள் பிரீஃபாக போடுறது போல இந்த மாதிரி ஷார்ட்கட் எப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வேற மாதிரி கேட்குறாங்க. இப்போ என்ன அப்படின்னா இதே வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி நானூறுக்கு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதை எப்படி பிரிச்சுக்கலாம்னா twenty plus three percentage, twenty percentage into three percentage. First இதை பார்த்துருவோம். நீங்கள் இந்த டுவெண்ட்டி த்ரீ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்னன்னு கேட்குறாங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது இங்கே டென்னா டென் கூட டூவை இன்ட்டு பண்ணோம்னா டுவெண்ட்டி ஆயிருமா? அப்போ டென் கூட டூ இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஆயிரும். அப்போ டூ ஃபார்ட்டி கூட டூ இன்ட்டு பண்ணோம்னா நமக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், இது டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அப்போ டூ இன்ட்டு பண்ணோம்னா ஃபோர் எயிட் ஜீரோ. ஓகேவா? அப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ங்கிறது ஃபோர் எயிட் ஜீரோ. இது தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னா இது கூட த்ரீ இன்ட்டு பண்ணணும். த்ரீ இன்ட்டு பண்ணீங்க அப்படின்னா two forty into three, three zero zero பன்னெண்டு three six seven, seven twenty. புரியுதுங்களா? ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுவே வந்து சப்போஸ் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கேட்குறாங்க. தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா இப்போ தேர்ட்டி பிளஸ் சிக்ஸ்னு பிரிச்சுக்குவோம். தேர்ட்டி பிளஸ் சிக்ஸ். அப்போ தேர்ட்டி பர்சன்டேஜ் பொழுது இந்த டென் பர்சன்டேஜ் கூட நம்ம என்ன பண்ணுவோம்? த்ரீ இன்ட்டு பண்ணுவோம். அப்போ two forty into three, six பர்சன்டேஜ்ங்கிறது one percentage twenty ஃபோர்னா அப்போ அது கூட சிக்ஸ் பண்ணி சிக்ஸ் இன்ட்டு பண்ணோம்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் ஆயிருமா? அப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு சிக்ஸ். அப்போ இதை இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா த்ரீ ஜீரோ நாங்கள் பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று மூணு ரெண்டு ஆறு எழுநூத்தி இருபது. இதை இதை மல்டிப்ளை பண்ணோம்னா ஐநா இருபது ஆறு இருபத்தி நாலுக்கு நாலு மீதி ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பதினாலு நூத்தி நாற்பத்தி நாலு. அப்போ எழுநூத்தி இருபது நூத்தி நாற்பத்தி நாலு ஆட் பண்ணோம் அப்படின்னா நாலு ஆறு எட்டு எட்நூத்தி அறுபத்தி நாலு. அதாவது தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு? எட்நூத்தி அறுபத்தி நாலு. புரியுதுங்களா? இந்த கான்செப்ட் புரியுதா? அதாவது எந்த ஒரு நம்பர் கேட்டிருந்தாங்க அப்படின்னாலும் பர்சன்டேஜ் கேட்டாங்க அப்படின்னா இன்ட்டு போடணும். சரிங்களா? இது வந்து போட போட ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் வரும். சரிங்களா? ஒரு நம்பர் எழுதிக்கிங்க, அந்த நம்பருக்கு நீங்களே என்ன பர்சன்டேஜ் வருது அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஈஸிக்காக இப்போ ஆயிரத்தி இரநூறு இருக்குப்பா. சரிங்களா? லைனாகவே வரும். ஆயிரத்தி இரநூறுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்ன சொன்னேன்? இதுல பாதி. ஆயிரத்தி இரநூறுல பாதி எவ்வளவு? ஆறுநூறு. ஓகேவா? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சாரி இங்கே இப்படி போட்டுக்கோ. ஆயிரத்தி இரநூறுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆறுநூறு. அதே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதுல பாதி முந்நூறு. ஓகேவா? டென் பர்சன்டேஜ் என்ன சொன்னோம்? டென் பர்சன்டேஜ்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா நூத்தி இருபது. இது ஒன் பர்சன்டேஜ், ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டு டிஜிட் தாண்டி புள்ளி வைக்கணும். இப்போ டுவெல். புரியுதுங்களா? அப்ப இதுவே வந்து இதுலயே வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கேட்கறேன். ஃபைவ் பர்சன்டேஜ் கேட்டா என்ன சொன்னோம்? நீங்க இதுல பாதி கூட போடலாம், இல்ல இந்த ஒன் பர்சன்டேஜ் கூட சிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுல பாதியே போட்டுருவோம். சரிங்களா? அறுபது இன்ட்டு பண்ணீங்கன்னா அதான் வரும். சரிங்களா? எப்படியே டுவெல் இன்ட்டு ஃபைவ் என்ன வரும்? Five two sir ten, zero five one five sixty. புரியுதுங்களா? அப்படின்னு போடலாம், இந்த மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டோம். வேற ஏதாவது இப்போ சப்போஸ் சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டால் என்ன சொன்னோம்? இது கூட சிக்ஸை இன்ட்டு பண்ணிக்கலாம். சிக்ஸ் இன்ட்டு பண்ணோம்னா டூ ரெண்டு சிக்ஸ், ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று ஆறு ஒன்று ஆறு, ஆறு ஒன்று எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதே வேற ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா ஒரு twenty three percentage twenty three percentage கேட்குறாங்க அப்படின்னு என்ன சொன்னோம்? டுவெண்ட்டி பிளஸ் த்ரீன்னு பிரிச்சுக்கலாம். இந்த டென்னை டூவால் இன்ட்டு பண்ணணும். அப்போ இதை டூவால் இன்ட்டு பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? One twenty into two plus இந்த த்ரீ ஒன் இருக்கா? ஒன் பர்சன்டேஜ் என்னது? டுவெல். அப்போ என்ன பண்ணலாம்? த்ரீ இன்ட்டு டுவெல் இன்ட்டு பண்ணோம்னா டூ ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்று ரெண்டு பிளஸ் ரெண்டு மூணு ஆறு ஒரு மூணு மூணு முப்பத்தி ஆறு. அப்போ இரநூத்தி நாற்பது. இரநூத்தி நாற்பதையும் முப்பத்தி ஆறை ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆறு நாலு மூணு ஏழு ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு. புரியுதுங்களா? இப்போ டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ்ங்கிறது என்னது? இரநூத்தி எழுபத்தி ஆறு. இது பேசிக், இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று இருக்கு. என்ன அப்படின்னா இன்னொன்று இருக்கு. சரிங்களா? இப்போ ஒரு நம்ம எந்த ஒரு புக் வாங்கினோம், ஆப்டிடியூட் புக் வாங்கணும் அப்படின்னா நீங்க பர்சன்டேஜ்ல போனீங்கன்னா அப்படி என்ன இருக்கு அப்படின்னா A percentage of B equal to B percentage of A அப்படின்னு இருக்கும். இது எக்ஸ் ஒய் கூட மாற்றி கொடுத்துருக்கலாம், சம் எம் என் எது வேணாலும் மாற்றி கொடுத்துருக்கலாம். நாம A percentage of B equal to B percentage of A. For எக்ஸாம்பிளுக்கு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஆஃப் ஐம்பது. சரிங்களா? ஐம்பதுல முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறது எப்படி மாற்றி எழுதிடலாம்? ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் தேர்ட்டின்னு எழுதிடலாம். இப்ப முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஐம்பதுன்னு கண்டுபிடிக்கிறது நமக்கு கஷ்டம். இதே வந்து ஐம்பதுல ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது நம்ம முன்னாடி பார்த்தோமா, ஒரு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுல ஐம்பது பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது ஈஸி அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஐம்பது பர்சன்டேஜ் என்ன? இதுல பாதி. அப்ப இதுல பாதி என்ன? பதினஞ்சு. அப்ப இதே ஆன்சர் தான் இந்த பக்கம். ஓகேவா? அப்ப இந்த மாதிரி மாத்துறதுக்கு இந்த மெத்தேட் யூஸ் ஆகும். A percentage of B equal to B percentage of A. சரிங்களா? இப்ப சில பேசிக் சம்ஸ் எல்லாம் பார்ப்போம். சரிங்களா? என்ன அப்படின்னா நாம எந்த எந்த ஒரு இப்போ ஒரு நம்பர் பின்னத்தில் எடுத்துப்போம். செவன் பை ஃபைவ், சரிங்களா? Seven by five, two by six, three by seven, சரிங்களா? இதை சதவீதமாக மாற்று அப்படின்னு கொடுத்துட்றாங்க. இதை சதவீதமாக மாற்று அப்படின்னு கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இப்படி கொடுத்தாவே நம்ம என்ன பண்ணணும்? இப்படி கொடுத்தாவே என்னப்பா பண்ணணும்? இப்போ சதவீதம்னு பார்த்தாவே கண்ணை மூடிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டுடணும். சரிங்களா? இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டுடணும். எப்படி அப்படின்னா இப்போ seven by five into hundred, சரிங்களா? Seven by five into hundred, அப்போ ஓரஞ்சு அஞ்சு, சரிங்களா? இங்கே என்ன ஆகும்? எத்தனை? இருபது. அப்போ இருபது இன்ட்டு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, நூற்றி நாற்பது, ஜீரோ நூற்றி நாற்பது. ஓகேவா? One forty percentage. அப்போ இந்த மாதிரி பின்னத்தை கொடுத்துட்டு நமக்கு சதவீதம் மாற்ற சொன்னாங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி. இதே வந்து இந்த கீழே டூ பை சிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்பர் மட்டும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு எக்ஸட்ரா எந்த நம்பராலும் வச்சுக்கலாம். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதை சதவீதமாக மாற்று அப்படின்னு சொன்னாலும் என்னது? கண்ணை மூடிட்டு அப்படியே நூறை இன்ட்டு பண்ண வேண்டிய ஒன்று into hundred, two into hundred, three into hundred, சரிங்களா? போதும். Hundred, two hundred, three hundred. என்னது இதெல்லாம் பர்சன்டேஜ், சதவீதமாக தானே மாற்ற சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மறந்துடக்கூடாது, சதவீதமாக மாற்று. இப்போ பின்னத்தை பார்த்துட்டோம், நம்பர் பார்த்துட்டோம். சப்போஸ் டெசிமல் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? டெசிமல் கொடுத்துருக்காங்க. டெசிமல் கொடுத்துருந்தாலும் என்னதான் நூறால அப்படியே இன்ட்டு பண்ண வேண்டியதான். இப்போ zero point five, zero point two, zero point three பின்னமாக மாற்று, சாரி சதவீதமாக மாற்று, சதவீதமாக மாற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது அப்படியே என்ன பண்ண வேண்டியதான்? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நூறால இன்ட்டு பண்ணணும், ஜீரோ பாயிண்ட் டூவை நூறால இன்ட்டு பண்ணணும், ஜீரோ பாயிண்ட் த்ரீ என்ன பண்ணணும்? நூறால இன்ட்டு பண்ணணும். இது இன்ட்டு பண்ணோம்னா என்ன ஆகும்? ஃபிஃப்டி வரும். அப்படித்தானப்பா? இது இன்ட்டு பண்ணீங்கன்னா ஒரு டிஜிட் இந்த பக்கம் வந்துடும், இன்னொரு ஜீரோ இருக்கு பாருங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இன்ட்டு தெரியாதீங்க பார்த்துங்க. ஜீரோ ஒன் இன்ட்டு பண்ற zero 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 zero, ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு ஒரு ஜீரோ ஜீரோ. சரிங்களா? ஜீரோ ஜீரோ அஞ்சு. எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க. அப்போ ஐம்பது. சரிங்களா? டுவெண்ட்டி. இல்லை பேசிக் தெரிஞ்சு வச்சுக்கணும், சிலருக்கு அதுவும் தெரியாது, அதுக்காகத்தான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அப்போ டுவெண்ட்டி, இது வந்து தேர்ட்டி அப்படின்னு வரும். இப்போ பின்னம் ஒரு நம்பரு. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி டெசிமல் கொடுத்தாங்கனாலும் போடணும். இப்போ சப்போஸ் விகிதத்துல கொடுத்துட்றாங்க. ரெண்டு is to மூணு, மூணு is to அஞ்சு இப்படி கொடுத்துறாங்க. நாலு is to ரெண்டு இப்படி கொடுத்துறாங்க. எப்படி கொடுத்துட்டாலும் அவ்வளவுதான். ஏன்னா இந்த விகிதம் எதுக்கு ஈக்குவலு? பின்னத்துக்கு ஈக்குவல். விகிதம் எதுக்கு ஈக்குவலு? பின்னத்துக்கு ஈக்குவல். கரெக்டு தானப்பா? இந்த விகிதமாவே எப்படி எழுத முடியும்? அந்த மாதிரி பின்னமா இருந்தா தான் விகிதம் எழுத முடியும். அதாவது இப்ப பத்து பை அஞ்சு இதை வந்து இந்த மாதிரி விகிதமா எழுதணும் அப்படின்னா இதை வந்து ரெண்டு, இது வந்து ஒண்ணு அடிச்சு கேன்சல் பண்ணி அதுக்கு மேல அடிக்க முடியாது இருந்தது அப்படின்னா டூ is to one அப்படின்னு எழுதணும். சரிங்களா? அப்ப இதை அப்படியே இன்ட்டு ஹண்ட்ரட் போட வேண்டியது. இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணி சால்வ் பண்ணீங்க அப்படின்னா அதான் என்னது? அதனுடைய பர்சன்டேஜ். புரியுதுங்களா? இப்ப ஒரே ஒரு சம், இதை அடிக்கடி இந்த மாதிரி சம்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் பேசிக், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப அடிக்கடி ஒரு சம் கேட்பாங்க. என்ன அப்படின்னா ஒரு ஊரின் மக்கள் தொகை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஊரின் மக்கள் தொகை ஐயாயிரம். சரியா? இது எத்தனை சதவீதம் அதிகரிக்கிறது அப்படின்னா பத்து சதவீதம் அதிகரிக்கிறது எனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருப்பாங்க. நமக்கு நல்லா தெரியும், முன்னாடி பார்த்துருந்தோம். பத்து சதவீதம்னா என்ன சொன்னோம்? கொடுத்துருக்கிறதுல ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். எவ்வளவு? ஐநூறு அதிகரிக்குது. நல்லா புரிஞ்சுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயாயிரம் வந்து அதிகமாகுது. அப்ப எத்தனை சதவீதம் அதிகரிக்குது, எத்தனை பேர் அதிகமாகறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஐநூறா? அப்ப அந்த ஐயாயிரத்துக்கு கூட ஐநூறு ஆட் பண்ணா ஐயாயிரத்தி ஐநூறு பேர் ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? இப்ப அந்த பத்து பர்சன்டேஜ் இப்போலாம் நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப இதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு. ரெண்டாயிரத்தி ஐநூறுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுல பாதி ஐநூறு எழுநூத்தம்பது. புரியுதுங்களா? இந்த மாதிரி பேசிக் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசிக்ல என்ன ஒரு நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் எப்படி போடுறது, டென் பர்சன்டேஜ் எப்படி போடுறது, ஃபைவ் பர்சன்டேஜ் எப்படி போடுறது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எப்படி போடுறது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எப்படி போடுறது, சிக்ஸ் பர்சன்டேஜ் எப்படி போடுறது, twenty three, thirty six, forty three ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு இதுக்கெல்லாம் பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். கண்டு கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக சம்ஸை சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? இது பேசிக்கு. நாம சம்ஸ் வந்து அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். சரிங்களா? சப்போஸ் வீடியோ நல்லா தெரில அப்படின்னா மொபைலை லேண்ட்ஸ்கேப் வச்சுக்கோங்க, குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு கிளியராக தெரியும். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோ நம்ம போட்டே இருப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.